வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ungaludan stalin என்ற ஒரு சிறப்பு முகாமானது தற்போது தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. இந்த முகாமுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுடைய குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இந்த சிறப்பு முகாமானது தற்போது தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. நீங்கள் வந்து ஒரு நீண்ட நாட்களாக ஒரு இடத்துல வந்து குடியிருந்து வர்றீங்க, ஆனால் அதுக்கு வந்து இதுவரையும் பட்டாவே வாங்க முடியல அப்படின்னா அதற்கு என்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் அந்த இடத்துல குடியிருந்து வர்றீங்க அப்படின்னா அதற்கான ஆதார சான்றாக உங்களுடைய வீட்டு வரி ரசீதை எடுத்துக்கோங்க, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய driving licence, voter I D, passport, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அந்த வீடு இத்தனை வருஷம் இருந்ததுக்கான ஆதாரம் வந்து என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மின் கட்டண ரசீதை எடுத்துக்கோங்க. அந்த வீட்டுக்கு குடிநீர் வசதி, குடிநீர் இணைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதற்கான ரசீதை எடுத்துக்கோங்க. அந்த வீடு வந்து எத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான வீட்டு ரசீதை வந்து நீங்கள் உங்களுடைய பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, ஊராட்சியாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டு ரசீதை வந்து போட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்துல குடியிருந்ததுக்கான ஆதாரமாக உங்களுடைய ரேஷன் கார்டு, இது எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இந்த முகாமில் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீட்டுமனை பட்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த முகாமில் நீங்கள் வந்து ஒரு வீட்டுமனை வேண்டி விண்ணப்பம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதற்கும் நீங்கள் வந்து சில தகுதிகள்லாம் இருக்குது. அந்த தகுதிக்கு உள்ளே நீங்கள் வர்ற மாதிரி நீங்கள் மனு எழுதி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முகாமில் எல்லா ஏற்பாடுமே செய்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பொறுத்தவரை நம்ம முழுக்க முழுக்க நிலம் தொடர்பான என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் என்னோட ஒரு டைம் கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த முகாமில் போயிட்டு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்டை கொண்டு போனால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து என்னோட ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நாற்பத்தைந்து நாளுக்குள்ளே நீங்கள் கொடுக்கக்கூடிய மனுவுக்கு வந்து தீர்வு காணப்படும் அப்படிங்கிறத வந்து நமது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சிறப்பு முகாமை வந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இங்கே வந்து பதிவு பண்ணுறேன். நிலம் தொடர்பான என்ன சந்தேகம் இருந்தாலும் என்னை வந்து எப்போ வேணாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.